மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர Tamileelam மலரட்டும் என்று. இது அன்று அவன் உதித்த நிதர்சன வார்த்தைகள்.
வாழ்ந்தது ஒரு கிழட்டு. அந்த பிள்ளையின் இன்றைய உணர்வை இந்த பாடல் எடுத்து வருகிறது.
தியாகதீபம் திலீபன் இந்த பெயரை ஒட்டுமொத்த தமிழர்களால மறக்கவே முடியாது என்று சொல்லலாம். அப்படி ஒரு தியாகத்தை தமிழர்களுக்காக செய்தவர் தான் தியாகதீபம் திலீபன். தன்னுடைய உயிரையே தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் கொடுத்திருந்தார். யார் இந்த தியாகதீபம் திலீபன், தமிழர்களுக்காக என்ன செய்தார்னு சொல்லி சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். நிச்சயம் அந்த காணொளி பார்க்கறதன் மூலமாக இவர் யாரு, என்ன செய்தார்னு சொல்லி அறிந்து கொள்ளலாம். இந்த காணொளியில நான் முக்கியமா சொல்ற விஷயம், இந்த காணொலியில சொல்ற விஷயங்கள் யாவும் என்னுடைய தனிப்பட்ட பதிவுகள் அல்ல, தனிப்பட்ட கருத்துக்கள் அல்ல. இன்றைய தினம் செய்தியில, அதாவது இன்றைய நாள் ஒன்பதாம் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி லங்காஸ்ரீ செய்தி தாள்ல வெளியாகின செய்தியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இன்றைய தினம் கரெக்டா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதே செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐந்து அம்ச கோரிக்கையை வச்சு ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருந்தார் தியாகதீபன் திலீபன் அவர்கள். அந்த போராட்டத்தில் என்ன நடந்தது, எப்படியான பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருந்தார், என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதே நேரம் இன்றைய நாள் புலம்பெயர்ந்த தேசம் இலங்கை உட்பட பல இடங்கள்ல அவருடைய நினைவு தினங்கள், நினைவேந்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் நல்லூர் முன்றல்ல இன்றைய தினம் அநேக மக்கள் திரளோட அந்த அஞ்சலி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. நேரலைகள்ல பல ஊடகங்கள்ல வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த காணொலியும் நான் இதோட இணைக்கிறேன். மற்றும் இது போன்ற தகவல்களை பல விஷயங்களை நீங்க அறிந்து கொள்றதுக்கு மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டீங்கன்னு சொன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் தொடர்ச்சியா உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இதே மாதிரி பல பிரயோஜனமான காணொலிகளை நீங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாக பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து நாங்க இந்த தியாகதீபன் திலீபன் அவர்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Welcome back to Voice of Dishanth channel. தொடர்ச்சியாக நாங்கள் முன்பு ஷோட்டா பார்த்த விஷயங்களை பற்றி விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். தியாக தீபம் திலீபன் அவர்களை பற்றி, அதாவது தமிழ் மக்களுக்காக தன் உயிரை ஆகுதியாக்கிய தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று, அதாவது ஒன்பதாம் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கிலும் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த செய்தி லங்காசிரி செய்தித்தாளில் வெளியான செய்தியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே நேரம் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் முற்பகல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம் இப்ப வரைக்கும். அதுடன் யாழ் பல்கலைக்கழகம், தீவகம், கிழக்கு மாகாணம் உட்பட வடக்கு கிழக்கின் பல இடங்களிலும் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் திலீபனின் நினைவேந்தும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராசையா பார்த்தீபன் என்ற இயற்பெயரை கொண்ட திலீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஊரெழுவில் பிறந்தவர். தமிழ் மக்களின் உரிமை போராட்டம் தீவிரமடைந்த போது அவர் வந்து விடுதலை இயக்கத்துல தன்னை இணைத்துக் கொண்டிருந்தார். இந்திய அமைதி படையின் நாட்டில் நிலை கொண்டிருந்த போது மீள்குடியமர்த்தல் என்ற பெயரில் வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிடும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இவர் வந்து முன்வச்ச அந்த அஞ்சு கோரிக்கைகளை பற்றி சொல்றாங்க. சிறை கூடங்களில் ராணுவ போலீஸ் தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவருடைய இரண்டாவது கோரிக்கை. அதே நேரம் அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறதாக கூறப்படுது. நல்லூர் வீதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உணவு நீரை தவிர்த்து உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருக்கிறார் திலீபன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. அவரது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இதே நாள் முற்பகல் பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு அவர் உயிர் நீத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி லங்காசிரியில வெளியிட்டிருந்தாங்க இன்றைய தினம். அப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்திருக்கோம் இந்த பதிவில். அதாவது எங்க பிறந்தார், அவர் என்ன ஆரம்பிச்சார், எத்தனாம் தேதி அவருடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லி நிறைய தகவல்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். கடைசி வரைக்கும் தமிழர்களுக்காக போராடி கடைசி வரைக்கும் தமிழர்களுக்காகவே உயிரை கொடுத்தவர் தான் தியாக தீபம் திலீபன் அவர் அப்படின்னு சொல்லலாம். நினைவேந்தல் தொடர்ச்சியா இப்ப வரைக்கும் யாழ்ப்பாணத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் நல்லூர் முன்றல்ல நிறைய பேர் வந்து மாணவர்களா இருக்கலாம், மக்களா இருக்கலாம், மனிதரண்டு வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த காணொலியும் நான் உங்களோட தொடர்ச்சியா இணைந்து கொள்றேன்.
திலீபன் அண்ணாவின் நினைவு தூவி அமைந்துள்ள முன்றலிலும் அண்ணன் உயிர் தியாகம் செய்த அந்த புனித பூமியிலும் சம நேரத்தில் பொதுச்சுடரேற்றி வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாக உள்ளன. தியாக சீலன் திலீபன் ஈழத்தாய் எல்லோருக்கும் பிள்ளையானவன், இளையவர் அனைவருக்கும் அண்ணனானவன்.
அவன் வயிற்றில் பற்றிய தீதான் இன்னும் எரிகிறதெங்கள் நெஞ்சிலே. அவன் தாங்கிய விடுதலை தாகம்தான் இன்றும் தணியாத தாகமாய் எம்மிலே. அவன் தாங்கிய விடுதலை தாகம்தான் இன்றும் தணியாத தாகமாய் எம்மிலே.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர Tamileelam மலரட்டும் என்று. இது அன்று அவன் உதித்த நிதர்சன வார்த்தைகள். இது அன்று அவன் உதித்த நிதர்சன வார்த்தைகள்.
பாரதமே இங்கு வந்து ஏன் கொளுத்தினாய் எங்கள் பார்த்திபனை சாவினிலே ஏன் விழுத்தினாய் எங்கள் பார்த்திபனை சாவினிலே ஏன் விழுத்தினாய்?
நல்லூரின் வீதியெங்கும் கண்ணீரால் வெள்ளம் நம்பி நின்றோம் இறங்கவில்லை பாவியரின் உள்ளம்.
நல்லூரிலே உண்ணா நோன்பிருந்த எங்கள் தியாகச் செம்மலின் நினைவு நாளில் கல்லறை மேனியர தழுவிடும் வேளை சந்தன பேழையில் உறங்குகின்ற நம் எமக்காக தம்முயிரை தியாகம் செய்த செம்மல். எத்தனை உறவுகளை இழந்தோம், உடைமைகளை இழந்தோம், இனியும் ஏற்குமோ எங்கள் செம்மலை நாங்கள் மறந்து விடலாமா? தியாகச் செம்மலாய் உண்ணா நோன்பிருந்து எமக்காக தன்னுயிரை வாட்டிய ஒரு சேனையின் தலைவன் பின்னே நின்று எம் இனத்தின் விடுதலை வேங்கைக்காய் நாங்கள் இன்று.
இந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் உலகமெங்கும் நடைபெற்றிருக்கிற சம்பவத்தை பற்றி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக கொண்டு வந்த நான். இந்த காணொலியில் ஏதாவது செய்தியை நீங்க அறிந்து கொண்டிருக்கலாம், ஏதாவது புதுசா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். எனவே அப்படி பிரயோஜனமா இருந்துச்சுன்னு சொன்னா மறக்காம இந்த காணொலிக்கு லைக் பண்ணிருங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தொடர்ந்தும் இதே மாதிரி காணொலி பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice Of Dishanth. நன்றி.